அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை நோயினால் ஏற்படும் வலிகள். இப்போது ஒரு பேஷண்ட்க்கு சுகர் இருக்குது. அவர் ஒரு சுகர் பேஷண்ட். 300, 400, 500 இப்படி அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு 200க்குள்ளே இருந்தால் பிரச்சனை இல்லை. 200க்கு மேலே ஃபாஸ்டிங்கில் சாப்பிட்டதுக்கு பிறகு அதுக்கு அதிகமாக இருக்கும்போது நிறைய உபாதைகள் ஏற்படும். அதே போல் 3 months once average test HbA1c பார்க்கும்போது உங்களுக்கு 6க்குள்ளே இருந்தால் கண்ட்ரோல், இல்லை 6, 6.5 இருந்தால் கூட ஓகே. அதுக்கு மேலே அதிகமாக இருக்குது. ஏன்னா நேற்றைய பேஷண்ட் ஒருத்தர், அவங்கள தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் உதாரணமாக. 12.8 இருக்குது HbA1c. 6 இருக்க வேண்டிய இடத்துல 12 பாயிண்ட் சம்திங் 13 வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இருக்குது. முதல்ல உடம்பு மெலிஞ்சு போச்சு, பாடி ஃபுல் பெயின் இருக்குது, அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்குது டே அண்ட் நைட்டு. புரியுதுங்களா? கூட என்னென்ன வலிகள் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. இது எதனால அப்படின்னா அந்த சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால. அதனால தான் நம்ம சுகருக்கு வந்து கிட்டத்தட்ட 75 வகையான மூலிகைகளை சேர்த்து அதுக்குண்டான மெடிசன்ஸ் தயாரித்து கொடுக்குறோம். அது ஹெர்பல் மெடிசன் ப்ளஸ் ஆயுஷ் முறைப்படி ஆயுர்வேதிக் அண்டு ஹோமியோ மெடிசன்ஸ்லாம் கொடுத்து டயட் கண்ட்ரோல் வச்சு படிப்படியாக சுகரை குறைக்கிறோம். அப்போது அவங்களுக்கு என்ன மாதிரி வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் வலி ஃபஸ்ட்டு. சுகர் அதிகம்னால கண் வலி. அடுத்தது பல்லு வலி, பல்லு ஈருக்கல்ல வலி, பல்லு ஈரெல்லாம் வீக்காக போயிடும், பல்லெல்லாம் கொட்டிடும், அந்த பல்வலியும் இருக்குது. அப்புறம் தோள்பட்டை வலி, ஷோல்டர் பெயின். புரியுதுங்களா? அப்போது ப்ரோசன் ஷோல்டர் சொல்லுவாங்க, தூக்கவே முடியாது. அதுவும் மிட் நைட்டில் பார்த்தீங்கன்னா படுக்கையில் இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு வலி வந்துடும், தூக்கம் முழிச்சுப்பாங்க. இவ்வளோ பிரச்சனை ஒருத்தருக்கே. அப்போது சுகர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் என்னென்ன உபாதைகள் பார்த்தோன்னு சொன்னால், செஸ்ட் பெயின். இப்போ செஸ்ட் பெயின்னா நார்மலாக செஸ்ட்டு கேஸ்ட்ரைட்டிஸ் அது வேறு. ஓவர் சுகர்னால செஸ்ட் பெயின் வந்தால் இருதயத்தையும் பாதிக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஹார்ட் அட்டாக்கும் வரலாம். இடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு, அதாவது left side hip to foot அவங்களுக்கு சியாட்டிகா பெயின் இருக்குது. எவ்வளோ வலிகள் ஒருத்தருக்கே சுகர்னால, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்புறம் யூரின் போகும்போதெல்லாம் வலி. அப்போ இதுக்கு காரணம் என்ன, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுனால் இவ்வளோ உபாதைகள். அப்புறம் ரெண்டு கால்லையும் வலி, ரெண்டு கால்லையும் கிராம்ப்ஸ், நைட்டில் பிடிச்சி இழுக்குது, புரியுதுங்களா? அப்போது இது எல்லாமே வந்து டயபெட்டிக்னால தான் அவங்களுக்கு இது இந்த பிரச்சனை. மேலும் குதிக்கால் வலி, ஜென்ரலாக குதிக்கால் வலி எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் அந்த குதிக்காலில் குத்தல் வலி. ஸோ இப்போ இதுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா, முதல்ல வந்து டயட் ஒரு பக்கம் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு உடற்பயிற்சி. எல்லாத்த விட மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும். நீங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டா மாத்திரம்தான், டென்ஷன் இல்லாமல் இருந்தால் மாத்திரம்தான் சுகர் குறையும். அதனால தான் நமக்கு மெடிடேஷன், ப்ரேயர் சொல்கிறது, புரியுதுங்களா? அப்போது இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, கூட டயட்டு சொல்லி கொடுத்து, டயட்டில் என்ன சாப்பிடணும், காய்கறி கீரை பங்கு எவ்வளோ இருக்கணும், அதில் உப்பு காரம் புளி குறைச்சிருக்கணும். ஏன்னா சுகர்னால பிபி, ஹார்ட் ப்ராப்ளம், இது எல்லா ப்ராப்ளமும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பல்லு வேற சரியில்லை, அப்போ மென்னும் சாப்பிட முடியாது. அப்போ சூப்பு, அப்புறம் எல்லா கூட்டு மாதிரி நல்லா குழைய வேக வச்சு, இல்லைன்னா பழங்கள்லாம் கூட மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி இப்படி நம்ம டயட்டு சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்னதான் மருந்து மாத்திரைகள் கொடுத்தாலும் கூட சாப்பிட முடியணும்ல உணவுக்குள்ள. அப்போ பல் ஈறுக்கள் பிரச்சனை. அப்போ அந்த பல் ஈருக்குன்னு தனி டேப்லெட் இருக்குது. அந்த டேப்லெட்டை எடுத்து தூள் பண்ணி நாங்கள் பல் தேய்க்க சொல்கிறோம். நல்லா தேய்ச்சோன்னே பல் அந்த ஈர்கள் டைட்டாக பிடிக்கும். பல் இருக்குல்ல ரத்தம் கசிவு கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் தண்ணியில் வாய் குளிச்சு உள்ளுக்கு விழுங்கிட்டாங்கன்னா அது விரைவில் அந்த பல் ஈர்கள் பிரச்சனையும் சரியாகும். கூடவே சுகரை கண்ட்ரோல் பண்ணும். கண்ணும் அப்படிதான், கண்ணு சவந்து போகும், அரிக்கும், வலிக்கும். இப்படி சுகர் ஒன்றுனால எத்தனை வலிகள்னு பாருங்க. இதே நாளைய நிகழ்ச்சியில சுகர்னால கண்ட்ரோல் இல்லைன்னா என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.